உனக்கு என்ன வேணும் நீயே கேள்.
நான் கேட்டது
திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் உத்தரவே மதுவிலக்கு தான் என்று திமுக பொருளாளர் stalin தெரிவித்துள்ளார்.
அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் முதல் அறிவிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் உத்தரவு மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்படும்.
இந்த ஃபீல்ட்ல நான் பாட்டு கேட்டேன். ஆனா அவர் எனக்கு கொடுத்தது
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு இருக்கேன், ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு இருக்கேன்.
தானியங்கி இயந்திரம் மூலம் மதுபானத்தை விற்பனை செய்யும் முறையை டாஸ்மாக் நிறுவனம் சென்னையில் தொடங்கியுள்ளது.
சோசியல் டிஸ்டன்ஸ் பழகிக்கங்க, அப்புறம் திறக்க மாட்டேன்.
தமிழகத்தில் வருகிற ஒன்றாம் தேதி முதல் மதுபானங்களின் விலை அதிகரித்து விற்பனை செய்யப்படும் என டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்களின் விலை பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் உயர்த்தப்படுவதாக டாஸ்மாக் நிர்வாகம் அறிவித்துள்ளது. மதுபாட்டிலுக்கு பத்து ரூபாய் முதல் எண்பது ரூபாய் வரை விலை உயர்கிறது.
இதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கா இல்ல நாசமா போறதுக்கா? காசெல்லாம் இதுக்கு போகுமா? ஆஸ்பத்திரி தான் போவோம். ஆஸ்பத்திரிக்கு தான் போவோம். அநியாய காசு வச்சு வச்சு அவ்வளவுதான்.
நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் யோகேஷ். யாராவே புதுசா இருக்கா, தமிழ்ல வேற மூஞ்சி இருந்துச்சு, இப்ப வேற மூஞ்சி இருக்குன்னு யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். தேசியம் தெய்வீகம் பாதையில் பயணிக்கிற அனைவரும் ஒன்று சேர்ப்பதற்காக தனி ஒருவன் என்ற பேர்ல ஒரு புது யூடியூப் சேனல் தந்திருக்கோம். அதற்கு ஆதரவு கேட்டு தான் வந்திருக்கோம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம வீடியோவை கிளிக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு, எங்களுக்கு ஆதரவு வேணும்னு சொன்னோடனே எங்களுக்கு உடனே இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல ஆட் பண்ண அலோவ் பண்ண அந்த சேனல் டீமுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி. இவ்வளவு நேரம் அந்த மூஞ்சியை சமாளிச்சு பார்த்துக்கிற இந்த ஆடியன்ஸ்க்கு நன்றி. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம சப்ஸ்கிரைப் டு தனி ஒருவன்.
எல்லா துறையிலும் வீழ்ச்சியை நோக்கி போகிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு ஒரே ஒரு துறையில மட்டும் வளர்ச்சி, அது எது? டாஸ்மாக்ல இன்று தமிழ்நாட்டுடைய வருமானம் முப்பத்தி ஆறாயிரம் கோடி.
வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடியவில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாடு வாங்க முடியல, துணி வாங்க முடியல, வாழ முடியவில்லை.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
மதுக்கடைகளால் தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகரித்து வருவதாக திமுக மகளிர் அணி செயலாளர் கனிமொழி குறிப்பிட்டார்.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள்.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
டெல்லியில் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு திமுக எம்பி கனிமொழி, காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி ஆகியோர் பதிலளிக்க முடியாமல் நழுவி சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு காமன் கொஸ்டின், கடந்த அதிமுக ஆட்சியில வந்துட்டு விதவைகள் வந்து தமிழகத்தில் அதிகமாக எண்ணிக்கையில் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்ப கம்மியாயிட்டாங்களா?
பின்றால நிறைய போடுறான்டா.
இப்ப கம்மியாயிட்டாங்களா?
என்ன ரெண்டு பேருமே பேசாம இருக்கீங்க?
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா? துவச்ச கையோட வந்தேன் நீ. இப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான் கோயில்ல. பேசு.
இல்ல இல்ல, நான் காமன் கொஸ்டின்
பண்ணுங்க. இது ரொம்ப குரூஷியல் இஷ்யூ, வேற வேற முக்கியமான விஷயம். ரொம்ப எப்ப வேணாலும் மற்ற தமிழ்நாடு.
மேடம், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் மேடம்.
இல்ல, இது இன்னைக்கு இதோட முடியும். இன்னைக்கு இதோட முடியும்.
அப்ப நம்ம கிளம்பி
என்ன பண்ண எங்க போறீங்க? இருங்க, பஞ்சாயத்து முடிச்சு இருங்கன்றல.
என்னப்பா? ஒண்ணு இல்லப்பா. வேட்டிய விடுறா, வேட்டிய விடுறா. வேட்டிய பிடிச்சா இருக்கிற, வேட்டிய இருங்க. பஞ்சாயத்தை பழக விடுறாங்களா எடுபட்ட வயலுங்க.
நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன், நிச்சயமா அதை செய்வோம்.
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை வேணாம் போ.
திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தாகத்தான் தலைவருடைய முதல் கையெழுத்து.
நான் தூக்கு போட்டு செத்தாலும் சாவனே தவிர இந்த மாதிரி ஒரு துரோகத்தை நான் பண்ணவே மாட்டேன்.
மதுக்கடைகள் மூடுறேன், பத்து மணிக்கு அப்புறம் மது விற்பனை இல்லைன்னு சொல்றாங்க. ஆனாலும் அதற்கப்புறம் பதினோரு பன்னெண்டு மணிக்கு கூட விற்கப்படுகிறது.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
திருமண மண்டபங்கள், விளையாட்டு மைதானங்களில் மதுபானம் பயன்படுத்த தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது.
ஜலதோஷம். ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா.
திருமண மண்டபங்கள், விளையாட்டு மைதானங்களில் மதுபானம் பரிமாறவும் மதுபானம் பயன்படுத்தவும் தமிழ்நாடு அரசு அனுமதி வழங்கியுள்ளது.
என்ன நாரதே, கல்யாண வீடு இருந்தா கண்ட வாட வரத்தான் செய்ய. இவெல்லாம் மல்லிகை பூ வச்சிருக்காது வாட தானே.
நிச்சயமாக திமுக தலைவர்கள் அவர்கள் குடும்பங்கள் நேரடியாக நடத்தக்கூடிய மது ஆலைகள் மூடப்படும்.
நல்ல நேரம் எல்லாம் யாரும் பார்க்கலங்க. மதுவிலக்கு கொண்டு வரப்படும் பொழுது நாங்கள் கடை அந்த ஆலைகளை மூடுவோம்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஐயோ தாத்தா, ஏன் இப்படி மூட்டை மூட்டையா அவுத்து போட்டுற?
நீ பீலா மன்னனா?
அப்ப எல்லாம் பீலாவா?
அட பையால, இவ்வளவு நேரம் ரியாக்ஷனா குடுத்துட்டு வர.
அப்போ கேள்வி எழுப்பிய மாணவி ஒருத்தங்க, தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்படுமா? மது காரணமா பல குடும்பங்கள் சீர்குலைஞ்சிட்டு வருது. மேலும் காவல்துறையினரே மது பழக்கத்துக்கு ஆளாகி வராங்க. அதனால மது விற்பனை நிறுத்தப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
ஐயோ ஐயோ வலிக்குதுடா, வேணாம்டா, விட்டுருங்கடா. ஐயோ.
ஒரு நாள் டாஸ்மாக் கடைகள் இல்லாத தமிழகத்தை உருவாக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும்.
தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா?
அதான் இல்லைங்கிற நான். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதிலுக்கு சொல்லணுங்கிறேன். வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
நீங்க இந்த திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்தை வந்து மதுவிலக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
அதுக்கு தான் சொன்னேன், நல்ல கேள்வி, தயவு பண்ணி நல்ல கேள்வி. ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ண தப்பு இல்ல, நல்ல கேள்வி.
போன தேர்தல் அறிக்கையிலையா?
இந்த இப்போ இந்த இப்போ சட்டமன்ற
சட்டமன்ற தேர்தல் திமுக அதை வந்து தேர்தல் அறிக்கையில வைக்கவே.
அப்படி அப்படி
என்ன என்ன பண்ற?
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தல்ல நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல. குறைக்கப்படும் அப்படிங்கிறது தான் வந்து கொடுக்கப்பட்ட வாக்குறுதி.
உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
எங்க ஒருக்கா சொல்லு.
உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி கொடுக்கவில்லை, மது விற்பனையை குறைப்போம் என்றுதான் வாக்குறுதி கொடுத்துள்ளோம் என திமுக மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி தெரிவித்தார்.
நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன், நிச்சயமா அதை செய்வோம். திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தாகத்தான் தலைவருடைய முதல் கையெழுத்து.
பச்சோந்தி வெக்கப்படும், பச்சோந்தி அவர்களை பார்த்தா வெக்கப்படும். என்னடா நம்மளை விட வேகமா கலர் மாறுறாங்களே, நாம கூட ஒரு நாளைக்கு மூணு டைம் தான் மாறுறோம், இவனை காலையில மத்தியானம் இரவுன்னு பத்து டைம் மாறுறாங்களே. ஆறு மாதத்திற்கு முன்பு பேசிய அதே வாய்.
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா. இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
அப்போது சொக்கம்மாள் என்ற பெண் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமல்படுத்துவீர்களா என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளிக்காமல் stalin மௌனம் காத்தார்.
மேடம், நான் பதில் சொல்ல முடியாது உங்களுக்கு. வேலுமணி அனுப்பிச்சிருக்காரு உங்களை, வெளில போங்க, வெளியில போங்க.
இப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுப்பிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல. போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சது போ. போடா. ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.